இலங்கை ராணுவத்திற்கு தேர்வான பெண்கள் சித்திரவதை செய்யப்பட்ட விவகாரம் உண்மை என அந்நாட்டு அரசாங்கம் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளது. இலங்கை ராணுவத்திற்கு தேர்வான பெண்கள் கொடுமைப்படுத்தப்படும் காட்சிகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இணையதளத்தில் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமை கவுன்சில் கூட்டத்தில் இலங்கைக்கு எதிரான தீர்மானம் மீது ஓட்டெடுப்பு நடக்க உள்ள நிலையில் வெளியான இந்த வீடியோ படக்காட்சி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அந்த வீடியோ காட்சி உண்மையானதுதான் என்று இலங்கை ராணுவ செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ரூவன் ஒப்புக்கொண்டுள்ளார். இணையதளத்தில் வெளியான வீடியோ படக்காட்சி உண்மையானது என விசாரணையில் தெரிய வந்திருப்பதாகவும் ராணுவ ஒழுக்கத்தை மீறிய மீறியதற்காக அந்த பெண் தேர்வர் தேர்வர்களுக்கு ராணுவ பயிற்சியாளர்கள் தண்டனை அளித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்காக ராணுவ பயிற்சியாளர்கள் கையாண்ட அணுகுமுறை வழக்கமான நடைமுறையில் இல்லாதது என்றும் அவர்கள் தங்கள் அதிகாரத்தை மீறி வரம்பு மீறி செயல்பட்டதாகவும் ரூவன் தெரிவித்துள்ளார். பெண்கள் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்தை இலங்கை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருப்பது சர்வதேச அளவில் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.